வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மணத்தக்காளி கீரை கூட்டு பண்ண போகிறோம். இப்போ நம்ம குக்கரை வந்து பற்ற வச்சு இந்த அடுப்பில் பற்ற வச்சுருக்கோம். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் விடுறேன். தேங்காய் எண்ணெயில் விடலாம், எது வேணால் விடலாம். இப்போ வந்து இந்த எண்ணெய் வந்து சூடாகணும். இப்போ எண்ணெய் காஞ்சி கொடுத்து நான் வந்து கடுகு தாளிக்கிறேன். நம்ம ஜீரகம் அரைச்சி விட போகிறோம். அரைச்சி விடுறதா இருந்தால் தாளிக்க வேண்டாம், தாளிச்சேன்னா அரைச்சி விட வேண்டாம். இல்லை சில பேருக்கு விருப்பப்பட்டேன்னா ரெண்டையும் போட்டுக்கோங்க, சௌரியம். சில பேர் வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிண்டு தாளித்து எல்லாத்தையும் கொட்டி இதெல்லாம் வதக்கி கீரையும் வதக்கி பண்ணுறவாளும் இருக்கா. சில பேர் பருப்போடையே கீரையை வேக வச்சு பண்ணிவிடுவா. சில பேர் கீரையை மசியல் பண்ணுறேன்னுட்டு பருப்பு இல்லாமையும் பண்ணுறவா இருக்கா. இது துவரம் பருப்புலையும் பண்ணலாம், பயத்தம் பருப்புலையும் பண்ணலாம், ரெண்டு பருப்பையும் ஈக்குவலாக போட்டும் பண்ணலாம், ஆப்ஷன் தான். அதேமாரி புளி விட்ட கீரைன்னு புளி விட்டும் பண்ணலாம். புளி விட்ட கீரைன்ட்டு பண்ணுவேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் ஜீரகம் போட்டுக்கிறேன். நான் ஜீரகம் அரைக்க போகிறதில்ல, ஜீரகம் போட்டுக்கிறேன். அப்புறம் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வதங்கணும். ஆப்ஷன் நிறைய டிப்ஸு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் ஜீரகம் இது பெருங்காயம் ஜலம் விடலாம், பெருங்காய பொடி போட்டுக்கலாம், இல்லை கட்டி பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். போடுறதா இருந்தால் இந்த சமயத்தில் போடலாம். இல்லை அப்படின்னா நல்லா வந்து கீரை வெந்து கொதித்து வரும்போது அப்போ கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி போடுறேன். புளி விட்டால் தக்காளி வேண்டாம், தக்காளி போட்டால் புளி வேண்டாம். இல்லை புளி இல்லாமையும் பண்ணலாம், ஒன்றும் நல்லா தான் இருக்கும், ஜோராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நான் அந்த கீரைக்கெல்லாம் உப்பு அதிகம் செல்லாது, மட்டும் தான் செல்லும். கொஞ்சமாக போடுறேன். நான் இந்த தக்காளி கீரை பருப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த அளவு தான் உப்பு போடுறேன். இப்போ தக்காளி வதங்கும் போதே இந்த உப்பு போட்டோன்னு வைங்கோளேன், தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இது நான் செய்கிறது ஹோம் மெத்தடில் பண்ணுறேன். இதே நீங்கள் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணணுன்னா எல்லாத்தையும் தாளித்து கொட்டிக்கிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி கீரையும் போட்டு வதக்கிட்டு வெந்த உடனே வதங்கினதுக்கப்புறம் பருப்பு போட்டுண்டு அது நல்லா ஒரு கொதி வந்த உடனே தேங்காய் மிளகா வத்தல், அதாவது காஞ்ச மிளகா வத்தல், ஜீரகம், இது மூணுத்தையும் அரைச்சி விடுங்கோ.
போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இல்லை எனக்கு மிளகு வாசனையும் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவாளாக இருந்தால் மிளகு போட்டுக்கோங்க. ரெண்டு மிளகு அதோட வச்சுட்டு மிளகாயை குறைச்சிட்டு மிளகு கொஞ்சம் வச்சுட்டுருங்க. மிளகு காரம் தூக்கலாக வேணும்னா மிளகாயை குறைக்கணும், மிளகாய் அதிகமாக வைக்கணும். தேங்காய் வந்து இதுக்கு வந்து வழுக்க தேங்காயும் அரைச்சி விடலாம், இளம் தேங்காயும் அரைச்சி விடலாம். முக்கியமாக இளம் தேங்காய் அரைச்சி விட்டேன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து பெருங்காய ஜலம் விடுறேன். பெருங்காய ஜலம் வந்து பூண்டு போடுறதா பூண்டு போட்டுக்கலாம், பூண்டு இல்லாத பெருங்காய ஜலம் விடலாம். இந்த இஞ்சி பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் எதுக்கு விடுறதுன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும், அல்சர் தொந்தரவு வராமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்காகத்தான் இதெல்லாம் போடுறது. தக்காளி வதங்கணும். கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா கீரைக்கும் கருவேப்பிலைக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். கருவேப்பிலை வந்து நாக்கில் சக்க சக்கையாக மாட்ட ஆரம்பிச்சிடும். கீரை சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டே சில பேருக்கு போயிடும். விருப்பப்பட்டவ போட்டுக்கலாம். அதேமாரி இறக்கி வச்சு கொத்தமல்லி போடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம வந்து தக்காளி பாதி வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கியாச்சு, தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ வந்து நம்ம இந்த கீரையை போட போகிறோம். இந்த கீரை வந்து நம்மத்து கொல்லையில் விளைஞ்ச கீரை அது. அதனால இதில் எந்த கெமிக்கல் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். கீரையை இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பழுத்த கீரை, அப்புறம் வந்து கீரையில் பொட்டு பொட்டாக புள்ளி இருந்ததுனால அதை சேர்க்காதீங்கோ. அப்புறம் அரைகுறையாக பூச்சி வந்து கடித்த கீரை இருக்கும், அது கடிச்சு கொண்டு ஓட்டை விழுந்த கீரை இதெல்லாம் சேர்க்காதீங்கோ. இதெல்லாம் சேர்த்தேன்னா வேதி ஆகும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாள். இந்த பூச்சிக்கீரை பழுத்த கீரையெல்லாம் சேர்க்காதடிம்பா. அதனால் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஹோட்டலில் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஆற்றுல செய்யும்போது நம்ம பார்த்து பார்த்து நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக செஞ்சுக்கலாம். இந்த கீரை இதோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். இந்த கீரை செடியிலேருந்து பறிக்கும்போது அதுலேயே மணத்தக்காளி காய் இருக்குது, இல்லை மணத்தக்காளி பழம், அந்த காய் வந்து பழுத்து பழமாக இருக்குன்னா அதையும் இதோட போட்டுக்கலாம். ஒன்றும் போடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பருப்பை நல்லா குழவா வேக வச்சு இதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கொதி விட்டு நீங்கள் அப்படியே இறக்குறதுனாலும் இறக்கலாம், இல்லை தேங்காய் மிளகா வத்தல் அரைச்சி விடலாம், இல்லை தேங்காய் மிளகா வத்தல் ஜீரகம் அரைச்சி விடலாம், இல்லை தேங்காய் பச்சை மிளகாய் ஜீரகம் இந்த மிளகு உளுத்தம்பருப்பு வறுத்து அதில் சேர்த்து அந்த மாதிரி அரைக்கலாம். இன்னொரு மெத்தடு என்னென்னா, எண்ணெயை விட்டுண்டு மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல், ஒரு காஷ்மீரி சில்லி, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 பச்சை அரிசி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது தேங்காய். முதல்ல தேங்காயை வறுக்க வேண்டாம், இதெல்லாம் வறுத்து இது கூட தேங்காய் வச்சு அரைச்சும் விடலாம். தேங்காய் அரைச்சி விடாமல் பண்ணினேன்னா சில சமயம் நல்லா இருக்கும், சில சமயம் கெட்டு போயிடும். எந்த கூட்டும் பண்ணலாம். தேங்காய் யாரும் இது கீரையை யாரும் நைட்டெலாம் வரைக்கும் வச்சுக்கிறது இல்லாததுனால நீங்கள் தேங்காயை பச்சையாகவே அரைச்சி விட்டுடலாம். பச்சையாகவும் அரைச்சி விடலாம், தேங்காயை வறுத்தும் அரைச்சி விடலாம். இது இந்த மாரி விடும்போது ஒரு டேஸ்ட் வரும், அந்த மாரி விடும்போது ஒரு டேஸ்ட் வரும். இதே இந்த இளநீர் வழுக்க இருக்குது பற்றியில்ல, அது கூட அரைச்சி விடலாம். இப்போ இந்த கீரை நல்லா வதங்கணும். வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய தக்காளி கீரையும் வதங்கிடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த வேக வச்சு மசிச்சு வச்ச பைத்தம்பருப்பை போடுறோம். தேவையான அளவு போட்டுக்கிறோம். நான் இதுக்கு இந்த அளவுக்கு தேவை, அதனால் போடுறேன். நான் இப்போ இதை வந்து இந்த ஏனத்தில் ஜலத்தை விட்டு அலம்பி அதையும் இதோட விட போகிறேன். இப்போது ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. கீரையெல்லாம் நல்லா அந்த கீரையை குக்கரில் மூடி போட்டு வேக விடக்கூடாது, விட்டால் சத்து போயிடும்பா. அதனால் ஓப்பன் விசிலில் வச்சு தான் வேக விடணும். என்றைக்கா ரொம்ப அர்ஜென்ட் அவசரம்னா இந்தமாரி வேக விட்டுணுலாம், டக்குன்னு வேலை ஆகிடும். முன்னாடியே தாளித்து கொட்டலாம், இறக்கி வச்சும் தாளித்து கொட்டலாம். முன்னாடியே வேணால் கடுகு, மிளகாய் வத்தல், பெருங்காயம் எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு இந்த டிஷ்ஷை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் முடித்து பண்ணி இறக்கினதுக்கப்புறம் உடச்சி வச்ச உளுத்தம்பருப்பு இருக்குது பார்த்தியில, அதை தாளித்து கொட்டிட்டு கலக்காமல் அப்படியே வச்சிடணும். சாப்பிட்ற நேரத்துக்கு கலந்துட்டேன்னா சாப்பிடும்போது இந்த உளுத்தம்பருப்பு அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் ஆத்துல வடாம், குழம்பு வடாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா, சாம்பார் வடாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு போடணும்னு தோணிச்சுன்னா அதையும் வறுத்து போட்டுட்டு கூட்டு பண்ணி இறக்கி அதை வறுத்து போட்டு அதுக்கப்புறம் கிளறி விடாதீங்கோ. சில பேருக்கு கிளறி விட்டேன்னா நமுத்து போய் அது ஊறிண்டு அது ஒரு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அந்த டேஸ்ட்டு பிடிச்சவா அந்தமாரி பண்ணலாம். இல்லை எனக்கு கரகரன்னு க்ரன்ச்சியாக வேணும் அப்படிங்கிறவா தாளித்து கொட்டிட்டு அப்படியே மூடி வச்சுருங்கோ. சாப்பிட்ற நேரத்துக்கு கலந்துட்டு சாப்பிடுங்கோ. இது இப்போ நல்லா வெந்து கொதித்து வரட்டும், பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து இது வந்து நல்லா கொதித்து வெந்து எல்லாம் ஆயிடுத்து கீரை. இப்போ நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட், நான் இதில் எதுவுமே போடல, தேங்காயும் மிளகாய் வத்தலும் போட்டு அரைச்சிருக்கேன். ஜீரகம் போட்டு அரைக்கலாம். ஜீரகம் நான் தாளித்து கொட்டினதுனால அரைக்கலை. இன்னொரு தடவை போட்டாலும் தப்பு இல்லை, ஆனால் நான் போடலை, போதும். எனக்கு கீரை கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் அதுக்கு தகுந்தாப்புல தான் போடணும். நம்ம நிறைய போட்டேன்னா அப்புறம் இந்த கீரையோட இது இல்லாமல் மற்ற சாமான் டாமினேட் ஆகிடும். அதனால் அதுமாரி போடக்கூடாது. இதுலேயே வேணால் துவரம்பருப்பு ஊற வச்சுட்டு, துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு அரைச்சி விடலாம். அந்தமாரி பண்ணலாம். ஜீரகம் தாளிக்காமல் ஜீரகம் அரைச்சி விடலாம், தாளித்து விட்டால் விடலாம், எப்படி வேணாலும் விடலாம். ஒவ்வொரு டேஸ்ட் ஒவ்வொரு மாரி கொடுக்கும். நான் இப்போ பண்ணுறது ஒரிஜினல் ரெசிபி. ஒரிஜினல் ரெசிபியில் சில பேர் தக்காளி பழம் போட மாட்டா. அந்த நாளில் எங்கள் அம்மாலாம் தக்காளியெல்லாம் போட மாட்டா. மற்றபடி இது சேம் மெத்தடு தான். சில சமயங்களில் ஆரம்பத்திலேயே தாளிச்சு விடுவா, சில சமயங்களில் இறக்கி வச்சு தாளிப்பா, நம்ம சௌரியம். இப்போ என்னது நல்லா கொதிச்சு வந்துட்டுனா ஆஃப் பண்ண வேண்டியதான். நம்மளோட கீரை ரெடியாக எடுத்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கூட்டு மணத்தக்காளி கீரை கூட்டு நம்ம ஆற்றுல விளைஞ்ச கீரையில் பண்ணியிருக்கோம். நம்ம விளைவிக்கலாம் இல்லை, அது கொல்லையில் தானாக வந்த செடி தான். அது தானாக வந்து தானாக அந்த மாரி பலன் கொடுத்துருக்கு. சரி, நிறைய இருந்தது, ஒரு நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சிருவோம் ஒழிய வேறு ஒன்றும் கிடையாது. நீங்களும் இதே மெத்தடில் பண்ணினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், பூரிக்கு தொட்டுக்கலாம், அதுமாரி இந்த இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம். சாதம், ரசம் எதுக்கு வேணாலும் தொட்டுண்டும் சாப்பிட்லாம், பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணினோம்னா தொட்டுண்டு சாப்பிட்லாம், இது பிசைஞ்சும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணாத்தும், கால்சியம் விட்டமின்ஸ் எல்லாமே இதில் இருக்குது, மினரல்ஸ் எல்லாம். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.